வணக்கம், நான் உங்கள் ஆகாஷ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமநகரங்க. என்ன லோடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பால் போடுறோங்க. நம்ம வண்டி அங்கே இருக்கு, என்ட்ரி போடலாம் அப்படின்னு சொல்லி வந்தோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 4:44ங்க. நம்மளுக்கு ஆப் எப்படி வந்துருச்சுனாங்க, லோடு ஏறிக்கிட்டு அன்றைக்கும் லோடு ஆகலைங்க, மறாத நாளும் லோடு ஆகல. மறாத நாள் சாயந்தரம் ஒரு 4 மணிக்கு 6 மணிக்கு லோடு சொன்னார். அப்புறமேட்டு 3 மணிக்கு எடுத்துன்னு வந்தாச்சுங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அவளுக்கு நம்மளுக்கு ஒரு 30 கிலோமீட்டர் வந்துச்சு, 31 கிலோமீட்டர் ஏதோ. ஜம்முன்னு 9:30 லோடு ஏற்றி விட்றாங்கன்னு சொன்னுக்கிறாங்க. போய் என்ட்ரி பண்ணியாச்சு, போய் தூக்கத்தை போடலாங்க. கத்தால அப்படியே லோடு ஏற்றும் போது வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்சு உள்ள வீடியோ எடுக்க விட மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன், பார்க்கலாங்க. லோடு ஏற்ற வந்தாச்சுங்க உள்ள. சரியான லொக்கேஷனுங்க, சரியான டவுனு. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10:07ங்க. அருமையாக இருக்குது பின்னாடி. இதில் ஃபர்ஸ்ட் லிஃப்ட்டு 42ங்க டைம் பார்த்தா லோடு ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. லோடிங் வந்துங்க ஃபுல் டல்லாக இருக்குது. கிட்டத்தட்ட நான் கணக்கு பொருள் இறக்கிட்டுங்க. 2 நாளுங்க, 2 நாள் ஆல்ட்டு. 2 நாள்னா ஒரு 1.5 நாள், கிட்டத்தட்ட 2 நாள் ஆயிடுச்சுங்க. இன்னைக்கு தான் லோடு ஏற்றுறோம். நாம் போட்ட நேரம் என்னவோ தெரியல, ஃபுல்லாக லோடு ஃபுல் டல்லுங்க. ஒரு மாதிரி ரொம்ப மனசே உடஞ்சிட்டு நான், என்னடா இது லோடு இல்லை ஒன்றும் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 20 ஆஃபீஸ் பக்கம் அடிச்சுனுக்குவோம். எல்லாருமே சொல்கிறேன் சொல்கிறேன்னு சொல்லி கடைசி வரைக்குமே ஏதோ வந்துருச்சு தம்பி வந்துருச்சு, இன்னைக்கு ஏற்றிடலாம் இன்னைக்கு ஏற்றிடலாம்னு சொல்லி 2 நாள் பண்ணிட்டாங்க. ஏதோ நான் மேலே மகாராஷ்டிரா பக்கம் போகலாம் அப்படின்னு சொல்லி தான் ஐடியா இருந்தது. லோடே இல்லை, எங்கேயுமே இல்லை. அப்புறம் நாம லோடு வந்துட்டு அப்புறமேட்டு கோயம்புத்தூர் விட்டுட்டோம். அப்புறமேட்டு வேணுதா அங்கே இருக்குது இங்கே இருக்குதுன்றாங்க. ஃபர்ஸ்ட் லோடு பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி விட்டது விட்டதாவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூர் ஏற்றியாச்சுங்க. இந்த மாதிரிலாம் வரும் அப்படின்னு தெரியும், ஆனால் இப்பயே வரும் அப்படின்னு தெரியாது போச்சுங்க. ரொம்ப டல்லாயிருச்சுங்க. பெங்களூரெல்லாம் வந்தால் எனக்கு தெரிஞ்ச ஆல்ட்டே ஆகாது அப்படின்னு நான் எதிர்பார்த்தான். ஆனால் பார்த்தா ஆயிடுச்சு, ஒன்றும் பண்ண முடியல. அவ்வளோதான், நடக்கிறதெல்லாம் நல்லதுக்கே அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். மழை வேற பெய்யுற மாதிரியே இருக்குதுங்க. போட்டது போட்டாங்க, ஷெட்டு ஃபுல்லு போட்டிருந்தா கூட எனக்கு பாதி போட்டு வச்சுக்கிறாங்க. பேருன்னு தான் நினைக்கிறான், பார்க்கலாங்க. பேஞ்சா அப்படியே பாய் மட்டும் தள்ளிடலாம். டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1:02ங்க. பார்க்கலாம் எத்தனை மணிக்கு ஏற்றி விட்றாங்க அப்படின்னு சொல்லி. பாலோட வாசம் மட்டும் சும்மா மூக்கு தொலைக்குதுங்க. அந்த பக்கம் போனால் நெய்யோட வாசம், இந்த பக்கம் வந்தால் பவுடரோட வாசம், பால் பவுடரு சும்மா கம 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 கமன்னுதுங்க. லோடு ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க. 25 டன்னு தாங்க. ஆனால் ஃபுல்லாக ஹைட்டெல்லாம் அந்தளவு ஹைட்டெல்லாம் இல்லைங்க. நீட்டாக பாய் போட்டுக்கலாம். டைம் பார்த்தீங்கன்னா 3 மணி ஆயிடுச்சுங்க.
அவ்வளோதான். சரிங்க, அப்படியே பாய போட போதும், வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்சுங்க பெங்களூர்லேயே ஃபேமஸான இது வந்து ரெண்டே ரெண்டு தான். ஒன்று நந்தினி ஒன்று, தொட்லா ஒன்றுங்க. இது ரெண்டும் பயங்கர ஃபேமஸுங்க இங்கே. தமிழ்நாட்டில் எதுன்னு கரெக்டாக தெரியல, கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். பாயை விரிச்சிருவோமா? காற்று வேறு உசு உசுல்லுது, கீழே கீழே எடுத்து போட்டுற போகுது. சரியான காற்றுங்க, உங்களுக்கு வாய்ஸில் பார்த்தாவே தெரியும். வெற்றிகரமாக பாய் கட்டியாச்சுங்க. கையெல்லாம் ஒரு மாதிரி பிசு பிசு பிசுன்னு இருக்குதுங்க. அப்படியே மூக்கு தொலைக்குதுங்க, வாசம் மட்டும் சூப்பராக இருக்குது. பில் வர வரைக்கும் வெயிட் பண்ணி நிற்கிறோம். பில் வந்தோடனே அப்படியே புறப்படலாங்க. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 4:07ங்க. பில்லு வாங்கினே கடைசியாக வெற்றிகரமாக கிளம்ப ஆரம்பிச்சாச்சுங்க. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8:15ங்க. இருட்டாக இருக்குது கபோன்னு, நாம மட்டும் தான் போகிறோம். கிருஷ்ணகிரி பக்கம் வந்தாச்சுங்க. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12 ஆகுது. அண்ணன் தூங்கிட்டாங்க, நம்ம டியூட்டி நாம மாற்றியாச்சு. பார்க்கலாம் டைம் எப்படி போகுது என்னன்னு. எத்தனை மணிக்கு பாயிண்ட்டுக்கு போகிறோங்க, எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வெற்றிகரமாக கோயம்புத்தூர் வந்தாச்சுங்க பாயிண்ட்டுக்கு. இப்போ டைம் எவ்வளோ ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 மணிக்கெல்லாம் வந்தாச்சுங்க. இப்போ டைம் 7:27 ஆகுது. பில் கொடுக்கலான்னு சொல்லி உள்ளே போனோம். அங்கே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. அங்கே இங்கே பார்த்துக்கின்னு இறக்கலாமா வேணாமான்னு யோசிச்சாங்களா என்னன்னு தெரியல. இறக்குறேன்னு சொன்னுங்கிறாங்க, பார்க்கலாங்க. டைம் 7:30 தானே ஆகுது. எத்தனை மணிக்கு கூப்பிட்றாங்க என்ன ஏதுன்னு பார்க்கலாம். இப்போ அங்கே தாங்க இறக்குறது. இது எல்லாமே அவங்களோட பார்க்கிங்காக ஃபுல்லாக வண்டி நிற்குது. ஆனால் நம்மளது மட்டும் தாங்க பால் போடுற, மீதி எல்லாம் பால் வண்டிங்க அங்கே இருக்கிறது. பார்க்கலாம் எத்தனை மணிக்கு கூப்பிட்றாங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு வழியாக வெற்றிகரமாக பாயை அவுக்ஸ் வந்துட்டாங்க. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2:30 ஆகுதுங்க. உச்சி வெயில், மண்டை சூடு ஏற போகுது இன்னைக்கு. மண்டை கோளாறு தான் இன்னைக்கு. இதோ பக்கத்தில் ஒரு செடி இருக்குங்க, அதை வச்சு ஒளிஞ்சு ஒளிஞ்சு பாய் அவுக்க வேண்டியதுதான். காத்தால இருந்துங்க நான் ஒரு 4 டைம் கேட்டேன், 9 மணிக்கு இறக்கி விட்றோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறமேட்டு பார்த்தா 2 மணிக்கு கூப்பிட்றாங்க.
சரி, அங்கெல்லாம் குவாரி மாதிரி ஏதோ ஒன்று பெரிய பெரிய பள்ளம் மாதிரி இருக்குங்க எல்லாமே. சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. சூப்பரான ஒரு மாதிரி ஆழமாக இருந்துச்சு, டெவில் ரூம் மாதிரி இருந்துச்சுங்க. போகும்போது நான் அப்படியே காட்டுறேன். அப்படி இல்லை அப்படின்னா ட்ரோன் கூட விடலாம், பார்க்கலாம் இருங்க. முதல்ல பாயை மடிக்கலாம். ஒரு வழியாக பாயை அவுத்து முடிச்சாச்சுங்க. லோடு வந்து இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3:09ங்க. பார்க்கலாம் எவ்வளோ நேரம் எடுத்துக்கிறாங்க என்ன ஏதுன்னு சொல்லி. நான் எதிர்பார்த்தது வந்து காற்றுல இறக்கி விட்றாங்க ஒரு 9 மணிக்கெல்லாம். அப்புறம் ஒரு 11 மணிக்குள்ளே இறங்கி வெளியே போயிடலாம், லோடு ஏற்றிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். நாளைக்கு வந்து சாட்டர்டேங்க, ஏற்றி விடுவாங்கன்னு பார்த்தா எங்க. ஆனால் ரொம்ப ஸ்மார்ட்டான டெக்னாலஜிங்க. நாங்கள் எடுத்துன்னு போய் எடுத்துன்னு போய் போட்டால் அப்படியே நீட்டாக போகுது. முதல்ல போய் குளிக்கணுங்க. இன்னும் குளிக்காதனால தலைகால புரியாமல் எல்லாம் பைத்தியம் ஆன மாதிரியே இருக்குது. முதல்ல போய் குளிக்கணும், அப்புறமேட்டு ஃப்ரெஷ்ஷாக லோடு செட் பண்ணிக்கின்னு ஜம்முன்னு புறப்படலாம். குளிக்கிறதுக்கு இடம் அங்கே இருக்குங்க, போய் குளிக்கலாம். குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக எதாக இருந்தாலும் யோசிக்கலாங்க. அந்த குவாரியை வீடியோ எடுக்கலாம்னு சொன்னாலங்க, இப்போ ட்ரோன் விடலாம். விடுங்கண்ணா விடுங்கண்ணா.
வரமாட்டேன் முன்னாடி பாத்தியா சென்சர்?
இப்போதான் ஹோம் பாயிண்டே அப்டேட் ஆகுது. அதான் பின்னாடி போங்க, பின்னாடி செடி இருக்கு பார்த்து.
சரி ஆகஸ்ட் நீ.
சுரங்க பாதை மாதிரி இருக்கு பாருங்க குவாரி.
ஐயோ, காசு வந்துருச்சு ஆகாஷ்.
ஆனால் கூட்டம் போனா அடிச்சுட்டு கிடிச்சிட்டு போகுது. காக்கா வேறு சும்மா ராவடி பண்ணுதே. இது கொஞ்சம் இப்படி தூக்குங்க, கிம்பிள மட்டும் மேலே தூக்குங்க. இல்லை இது
ஆ.
சைடு சைடு பண்ணுங்க. சரியான இது. ஆனால் இது அடிக்குதுண்ணா. ஆனால் இன்னும் ஒரு அட்டி இருக்குங்க. நான் நீட்டாக குளிச்சு முடிச்சாச்சுங்க. இப்போதாங்க ஒரு மாதிரி நான் மனுஷன்ற மாதிரி ஃபீல் பண்ண முடியுது. கச கச கசன்னு இருந்துச்சு. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 4:40. லோடிங் பொசிஷன் வந்து ரொம்ப டல்லாக இருக்குங்க. என்னன்னே தெரியல, நம்மள நேரம் என்னவோ தெரியல. பெங்களூர் போனாலும் லோட் ஆக மாட்டேங்குது, இங்கே வந்தால் ஆடி 18ன்றாங்க. என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்குது. சரி, நடக்கிறதெல்லாம் நல்லதுக்கேன்னு நினச்சி போக நினைத்தாங்க. எந்த கஷ்டம் வந்தாலும் என்னால் நிச்சயமாக ஜெயிக்க முடியும் அப்படின்னு நினச்சிட்டாவே கஷ்டத்துக்கே கஷ்டம் கொடுத்துடலாங்க. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி, இது எல்லாமே நம்மளோட திறமையை வளர்த்திக்கிறதுக்காக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டா எந்த பிரச்சனையும் வராது. சேலஞ்சாக ஒரு சவாலாக நினச்சிட்டேங்க அப்படின்னாவே அந்த கஷ்டம் ஒன்றும் நம்மளுக்கு பெரிய மேட்டராக இருக்காதுங்க. கஷ்டத்தை கஷ்டம்னு நினச்சா அது நம்மளை முழுகடிச்சிடும். கஷ்டம் கஷ்டமாக தான் இருக்கும், சுலபமாக எடுத்துக்கலாம். எல்லாம் பாசிட்டிவ் எனர்ஜின்னு நினச்சாங்கன்னா எல்லாம் பாசிட்டிவாகவே நடக்குங்க. அவ்வளோதான். சாதனை பூக்கள் எங்கும் முன்னே ஒரு நல்ல செடி இழப்பாருமா. சிம்பிளாக சொல்லணும்னா அவ்வளோதான். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி பார்த்துக்கலாம்.
இது ஒரு மாதிரி பிரகாசமாக பிரைட்டாக எரியுதுங்க. அவ்வளோதான். லோடு இறக்கி முடிச்சாச்சுங்க. பேமெண்ட் போடுறதுக்கு போயினே இருக்கிறோம். போகிற வழியில் அப்படியே லெஃப்ட் சைடில் குவாரி இருக்குங்க, காட்டுற பாருங்க. நல்லா பள்ளத்தாக்கு மாதிரி சூப்பராக இருக்குது. ரோடெல்லாம் இருக்குங்க. இதுலேருந்து அப்பயே ஒரு லாரி எழுந்து வந்துச்சுங்க. இதுலேருந்து உள்ளேருந்து தெரியுதுங்களா உங்களுக்கு? நல்லா வெடி வச்சு கிடீர் கிடீர்னு வச்சுங்க உங்களுக்கு. இன்னும் வேலை செய்கிறாங்க உள்ள. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது. உள்ள கிணறு மாதிரி தண்ணியெல்லாம் இருக்குது. வச்சு ஒரு படமே எடுக்கலாம்னு நினைக்கிறேன் நான். அந்த அளவு அருமைக்குது. ஆப்போசிட்டில் தாங்க நம்ம
லெஃப்ட் பாத்துக்கோங்க.
அதுக்குள்ளே போகிறோங்க, பேமெண்ட் அடிக்கிறோங்க, ரிசீவ்டு வாங்குறேங்க. அடுத்த லோடு என்னன்னு பார்க்கணுங்க. அவ்வளோதாங்க, இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். அடுத்து என்ன லோடு அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணுறேங்க. எனக்கு தெரிஞ்சு லோடு கொஞ்சம் தடுமாறுற ஸ்டேஜில் தான் இருக்குது, பார்க்கலாங்க. இதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தெரிவித்துக்கோங்க. அதே மாதிரி எப்பயும் போல் உங்களோட அன்பும் ஆதரவும் கிள்ளி கொடுக்காம அள்ளி கொடுங்க. உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. சரிங்க, பாய்ங்க.